கதையின் பெயர் கல்யாணம் கச்சேரி. கல்யாணி சிறு வயது முதலே வாய்ப்பாட்டில் ஆர்வமும் நல்ல இனிமையான குரலையும் பெற்றிருந்தாள். பாடுவது என்றால் தன்னையே மறந்து அதில் லயித்து விடுவாள். மார்கழி மாதம் மட்டுமல்லாமல் அவளது கச்சேரி என்றால் எப்போதும் தனி ரசிகர் கூட்டம் குவிந்துவிடும். அவளது கணவன் கமலேஷ் பேங்கில் உயர் அதிகாரி. ஒரே மகள் காவ்யா ஆஸ்திரேலியாவில் உயர் படிப்பிற்காக சென்றுவிட்டாள். கல்யாணிக்கு பாட்டும் காவ்யாவும் இரு உயிர் என்றே சொல்லலாம். காவ்யாவிடம் பாசத்தை கொட்டி வளர்த்திருந்தாள். ஒரே மகளான அவளை வெளிநாடு அனுப்ப சற்றும் சம்மதிக்கவில்லை கல்யாணி. இருப்பினும் காவ்யா மற்றும் கமலேஷன் வற்புறுத்தலினால் பாதி மனதாக ஒப்புதல் தெரிவித்திருந்தாள். கல்யாணிக்கு சுமார் ஒரு 3 ஆண்டுகளாக பிரச்சனை ஒன்று பின்தொடர்ந்த வண்ணம் இருந்தது. உறக்கத்தின் நடுவே வரும் கனவுகள். அவள் காணும் கனவானது அடுத்த சில தினங்களில் பலிக்கத் தொடங்கியது. முதலில் இதனை வெறும் கோயின்சிடன்ஸ் என்றே எண்ணினாள். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல நம்ப முடியாமல் நடக்கும் நிகழ்வாக மாறத் தொடங்கியது. கமலேஷ் தனது பைக்கில் செல்லும் போது ஆக்சிடென்ட் ஆவதான கனவு அடுத்த வாரம் நிகழ்ந்தது. ஒரு கால் பிராக்சரோடு அவன் வீட்டினுள் நுழையும் போது திக்கித்து நின்றாள் கல்யாணி. மறு ஒரு முறை தனக்கு ஒரு ரசிகர் தங்கச் சங்கிலி ஒன்றை பரிசளிப்பதாக வந்த கனவு அடுத்த மாதமே அரங்கேறியது. பின்பு ஒரு சமயம் வீட்டினுள் குரங்கு ஒன்று நுழைவது போன்று கண்ட கனவு அடுத்த சில நாட்களில் அவளது கண் முன்னே தனது டி நகர் வீட்டில் ஜன நடமாட்டம் அதிகம் உள்ள பகுதியில் இதுவரை யாரும் கண்டிராத வண்ணம் கம்பீரமான குரங்கு ஒன்று தனது பால்கனியில் தாவி வந்து குதிப்பதை கண்டு மிரண்டாள். இதனை தனது கணவன் கமலேஷிடம் சொல்ல எப்போதும் போல் சர்வ அலட்சியமாக எடுத்துக்கொண்டவனாகவே இருந்தான். Don't watch TV too much என்று சிரித்துவிட்டு நகர்ந்தான். மனம் சாந்தமாகாதது போகவே மனநல மருத்துவரை அணுகினாள். See ma'am, it's because you don't sleep well. நல்லா தூங்குறவங்களுக்கு கனவு வராது. Just meditate, do yoga, you will be fine. Don't ever try sleeping pills. மற்றபடி ஜஸ்ட் கோஇன்சிடென்ஸ் தான், நத்திங் டு வரி என்று சொல்லி வைட்டமின் மாத்திரைகளை எழுதினார் டாக்டர். ஆனால் கனவுகள் நின்ற பாடில்லை.
மெடிடேஷனும் யோகா பயிற்சியும் இதற்கு தீர்வு கொடுக்க மறுத்தது. மேபி ஸ்ட்ரெஸ் கூட காரணமா இருக்கலாம் என்று நினைத்து யூரோப் டூர் சென்றுவிட்டு திரும்பியும் பலனில்லை. ஒரு மாதம் விட்டால் மறு மாதத்தில் தொடங்கிவிடும் கனவுகளின் அணிவகுப்பு. அடுத்த வீட்டு வாசலில் அடுத்த நாள் பச்சை பீகாக் கோலம், கடிகாரம் ஓடாமல் நிற்பது, சமையலில் உப்பு போட மறப்பது என அவள் கண்ட கனவுகள் கலர் படமாக நிகழ்ந்த வண்ணம் இருந்தது. டெல்லியில் தமிழ்ச்சங்கத்தில் கச்சேரி ஒன்றிற்காக சென்றிருந்த சமயம் ஒரு கனவு அவளது அடுத்த பல நாள் உறக்கத்தை கலைத்து விட்டிருந்தது. ஜொலிக்கும் பட்டுப் புடவை ஒன்றில் மக்கள் கூட்டம் நிரம்பி வழியும் அரங்கம் ஒன்றில் கச்சேரியை தொடங்க மைக்கை சரி செய்தவளாய் கல்யாணி. அப்போது மிருதங்க மணி மற்றும் கடம் விஸ்வநாதனை பார்த்து புன்னகைத்து முதல் அக்ஷரத்தை உச்சரித்த அந்த நொடி தொண்டையிலிருந்து வார்த்தை வர மறுத்தது. வாயிலிருந்து சப்தம் அறவே எழவில்லை. 2-3 மணி நேரம் கூட தொடர்ந்து செய்த கச்சேரிகள் பல இருந்தும் அன்று ஒரு வார்த்தை வெளிவர பெரிதும் சிரமப்பட்டது கல்யாணிக்கு. கனவு முடிந்தது, கலைந்தது. அதிகாலை 4:30 மணிக்கு வியர்க்க விறுவிறுக்க திடுக்கிட்டு எழுந்தாள் கல்யாணி. முகத்தை அலம்பினாள். கைகள் நடுங்கின. உடல் பதறியது. கைகளை கூப்பி வேண்டத் தொடங்கினாள். இது பலிச்சிடவே கூடாது, கூடவே கூடாது பீரிட்டு தன்னையும் அறியாமல் கதறி அழத் தொடங்கினாள். செய்வதறியாது கமலேஷிற்கு மொபைலில் அழைத்தாள். என்னங்க, என்னோட பாதி உயிர் போறா மாதிரி இருக்கு. இனிமே கொஞ்ச நாள் தான் கச்சேரி எல்லாம், என்னால இனிமே பாட முடியாது, எல்லாம் முடிய போகுது என்று சொல்லி அவளது கனவை விவரித்து முடித்தாள். கமலேஷ் எவ்வளவு சமாதானப்படுத்த முயன்றும் அவள் சாந்தம் அடைவதாய் தெரிவதில்லை. சரி, கவலைப்படாத, ஒன்னும் நடக்காது என்று சொல்லி போனை வைத்தான் கமலேஷ். கல்யாணி ஒருவாறு கனத்த மனத்தோடும் எப்போது குரல் அடங்குமோ என்ற பயத்திலும் பதட்டத்திலும் ஒருவாறு மீதம் இருந்த ஒரு வார தொடர் கச்சேரிகளை முடித்து ஊர் திரும்பினாள். வீட்டை அடைந்து கமலேஷை கண்ட பின்பும் பதட்டம் குறையவில்லை. அடுத்தடுத்து புக் செய்ய வந்த சபா செக்ரட்டரிகளிடம் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தவிர்த்தாள். Kalyani, what is this? After all ஒரு கனவுக்காக நிஜத்துல வாழறதையே துளைச்சிட்டு இருக்க. This is not right. இது நீ பாட்டுக்கு செய்யற துரோகம், அவ்வளவுதான் நான் சொல்வேன் என்று சொல்லி கோவமாய் அவ்விடத்தை விட்டு நகர்ந்தான் கமலேஷ். பின்பு பல யோசனைகளுக்கு பிறகு மனதை ஒருநிலைப்படுத்தி மீண்டும் பாடுவது என்று முடிவெடுத்தாள். ஆயினும் ஒவ்வொரு கச்சேரி தொடங்கும் முன்பும் பதட்டத்தின் உச்சியில் சென்றுவிட்டு திரும்புவது என்பது வழக்கமாகி போனது கல்யாணிக்கு. ரசிகர்களின் பாராட்டுகளிலும் கைத்தட்டலிலும் மனம் அமைதியை பெறத் தொடங்கியது. ஆனால் அது நீடிக்கவில்லை. இடியாய் வந்தது அடுத்த கனவு. பாதி இரவில் திடுக்கிட்டு எழுந்து கமலேஷை எழுப்பினாள். என்னங்க என்னங்க, ரொம்ப நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குங்க, உயிரே போறாப்ல தோணுது, கனவுல நம்ம பொண்ணு போன் செய்யறா என்று தடுமாற்றத்துடன் சொல்லத் தொடங்கிய கல்யாணியை பார்த்து, ஃபர்ஸ்ட் காம் டவுன், ரிலாக்ஸ், தண்ணி குடி, பயப்படாத என்று ஆசுவாசப்படுத்தியவனாய் கமலேஷ். காவ்யா போன்ல சாரிமா நோ கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு சர்ச்சில் இருக்கிறதாவும் சொல்றா. அவளை பத்தியும் அவ கல்யாணத்தை பத்தியும் நம்ம எவ்வளவு பேசியிருப்போம், இப்படியெல்லாம் நடத்தணும்னு எப்படியெல்லாம் நடத்தணும்னு ஆசைப்பட்டிருப்போம். ஆனா அது எதுவுமே நடக்க போறது இல்லைங்க. அவ கல்யாணத்தை பார்க்க கூட நமக்கு கொடுத்து வைக்க போறது இல்ல. கல்யாணத்தை முடிச்சிட்டு போன் செய்யறாங்க என்று சொல்லி விக்கித்து அமர்ந்தாள் கல்யாணி. சி கல்யாணி, ஃபர்ஸ்ட் இது ஜஸ்ட் ட்ரீம் தான், nothing happened. Second, love marriage is not a crime. அவளுக்கு பிடிச்சவனை அவ செலக்ட் செய்யறது தான் correct. So nothing to panic, sleep now என்று சொல்லி உறங்கச் சென்றான் கமலேஷ். ஆனால் கமலேஷின் மனமும் சாந்தத்தை இழந்திருந்தது. அவனது கவலை காவ்யாவை பற்றி அல்ல, கல்யாணியை பற்றியது. இந்த நிலை நீடித்தால் அவளது உடலுக்கு பாதகமாக அவளே இருந்து விடுவாளோ என்ற பயம் மேலோங்க ஆரம்பித்தது. மழையும் இடைவிடாது பெய்ய ஒரு வாரம் ஆபீஸில் லீவ் சொல்லிவிட்டு நேரத்தை முழுவதுமாக கல்யாணியுடன் செலவிடுவது என்று முடிவெடுத்தான். ஞாயிற்றுக்கிழமை தொலைக்காட்சியில் மாலை வேளையில் கல்யாணியின் கச்சேரியை ஒளிபரப்பும் நேரத்தில் இருவரும் சோஃபாவில் அமர்ந்தபடி கேட்க தயாராயினர். மழை வலுத்தது. டிவி சிக்னல் விட்டு விட்டு வந்தது. வால்யூமும் திக்கத் தொடங்கியது. மிகச் சரியாக கல்யாணி பாடத் தொடங்கும் தருணம். அவள் திக்குவது போலவும் அவள் வாயிலிருந்து வார்த்தைகள் தடுமாறுவது போலவும் பாட முடியாமல் வார்த்தைகளுக்கு தவிப்பது போலவும் காட்சி திரையிடத் தொடங்கியது. கடும் மழையினால்.
கல்யாணி, என்னங்க இதுதாங்க கனவுல அப்படியே வந்தது, இதே புடவைதான், ஐயோ என்று சிரித்தவாறே, ச்சே சிக்னல் அவுட்டேஜுங்க என்று பூஜை அறையினுள் ஓடி, அப்பா கடவுளே வயத்துல பால வாத்த என்று சொன்ன கல்யாணியை, சீ நீயும் உன் கனவும் என்று தலையில் அடித்து கொண்டான் கமலேஷ். என்னங்க இன்னைக்கு சண்டே இல்ல, காவியா போன் செய்யற டைமு என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே கமலேஷின் போனில் காவ்யாவிடமிருந்து அழைப்பு வந்தது. சட்டென்று அதை எடுத்து பேசத் தொடங்கினாள் கல்யாணி. ஹலோ காவ்யா என்று சொன்னவளுக்கு எதிர்முனையில் காவ்யா, சாரிம்மா வெட்டிங் இப்பதான் முடிஞ்சது, சர்ச்சில் இருக்கேன் என்று சொல்வதும் பிறகு நெட்வொர்க் கட் ஆனது. என்னங்க இந்த கனவு பளிச்சிருச்சு, நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு என்று நடுங்கியவாறே உரைத்தாள் Kalyani. Okay fine, just relax என்று காவ்யாவிற்கு திரும்ப அழைத்தான் கமலேஷ். நெட்வொர்க் not reachable என்று வந்தது. இருவரும் செய்வதறியாது குழம்பிய வண்ணம் சோஃபாவில் சாய்ந்தனர். அடுத்த 2 மணி நேரத்தில் மீண்டும் காவ்யாவிடமிருந்து அழைப்பு வந்தது. என்னடி இப்படி பண்ணிட்ட என்று கல்யாணி பதற, சாரிம்மா அதான் சொன்னேன்ல, உங்ககிட்ட சொல்லல, சண்டே ஃப்ரெண்டோட church wedding, that's why call பண்ண முடியல, அதான் இப்ப கால் செஞ்சிட்டேன்ல, லாஸ்ட் டைம் பேசும்போது பாதியில கட் ஆயிடுச்சு, சாரி என்று சொன்ன காவ்யாவை பார்த்து அசடு வழிந்தாள் கல்யாணி. அதற்கு பின் இன்று வரையில் கனவுகளின் தொல்லையின்றி நிஜத்தில் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் கல்யாணி.
இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு முதல்ல நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணுங்கள். அடுத்த வாரம் விறுவிறுப்பான இன்னொரு கதையில் மீண்டும் இணையலாம். வாழ்க தமிழ். நன்றி, வணக்கம்.